தனது போன் உட்பட பாஜகவினரின் போன்கள் ஒட்டு கேட்கப்படுவதாகவும், தாங்கள் பேசுவதை திமுக அரசு கண்காணித்து வருவதாகவும் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார். கோவையில் நடைபெற்ற கட்சி நிகழ்ச்சியில் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
கூட்டணியை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம். கூட்டணியை பற்றி எத்தனை சீட் என்பதை பற்றி நமது தோழர்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம். அது குறித்து ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லையும் எதுலேயும் போட வேண்டாம். அதை பற்றி பேச வேண்டிய ஆள்கள் நமது அகில இந்திய தலைமை அதனுடைய முடிவு செய்து கொள்ளும். ஆகவே நீங்கள் யாரும் அதை பற்றி கவலை கொள்ளக்கூடாது. சீட்டு என்ன, தொகுதி என்ன என்பது சொல்வதெல்லாம் அது சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய வேலை, Amit Shah உள் செயலோட வேலை, அவர் பார்த்துக்கிடுவார் அதை. அதனால் தயவுசெய்து நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லையும் போட்டால் இந்த அரசாங்கம் நம்மளை எப்பொழுதையாவது கைது செய்ய வேண்டும். இப்போ ஃபோனெல்லாம் டேப் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபோனெல்லாம் டேப் பண்ணி என் ஃபோன்
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸ் உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
எல்லாம் டேப் பண்ணிட்டு இருக்கு. யார் யார்கிட்ட பேசுகிறாங்க, என்னென்ன பேசுகிறாங்க, இவங்க ஏதாவது ஒரு என்ன பண்ணலாங்கிற அளவுக்கு இன்றைக்கி திமுக அரசாங்கம் கண்காணிச்சுட்டே இருக்கு. அதனால் நீங்கள் எல்லாருமே ஃபோனை கொஞ்சம், நம்ம ஆட்கள் எல்லாருமே கொஞ்சம் ஃபோனை கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசினாலே ரொம்ப நல்லது. என்னை பொறுத்த மட்டும் 2026 அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆகக்கூடிய ஆளே நமது திமுக அரசாங்கம் தான்.